அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிக்க என்ன காரணம் தெரியுமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதிதீவிர ராம பக்தரான அனுமன் ராமநாமம் சொன்னாலோ எழுதினாலோ மனம் குளிர்ந்து அருளக்கூடியவர். தனது பக்தர்களை காப்பதற்காக ஓடோடி வரக்கூடியவர். இவருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது, செந்தூரம் அணிவிப்பது, துளசி அணிவிப்பது, வடைமாலை சாற்றுவது ஆகியன முக்கிய நேர்த்தி கடன்களாக உள்ளது. அதைவிட மேலான வழிபாடு வெற்றிலை மாலை அணிவிப்பதும், ஸ்ரீ ராமஜெயம் எழுதி அதை மாலையாக கட்டி போடுவது, இதெல்லாமே அனுமனின் அனுகிரகத்தை பெற்றுத்தரும். காரிய சித்தியை அருளும் அனுமனுக்கு வெற்றிலையால் மாலை கட்டி போட்டால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் வெற்றிலை எதற்காக அணிவிக்கிறோம் என்பதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு சாற்றினால் அதன் பலன் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் இல்லையா? வாங்க பாத்திரலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மலர் இலை சாற்றி வழிபடுவது சிறப்பானதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பெருமாளுக்கு துளசி, சிவனுக்கு வில்வம், மகாலட்சுமிக்கு தாமரை, முருகனுக்கு செவ்வரளி, விநாயகருக்கு அருகம்புல் என ஒவ்வொரு தெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் ஒவ்வொரு இலை அல்லது பூஜையை சமர்ப்பித்து வணங்குறோம். இதே போல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றக்கூடிய, வடைமாலை, துளசி மாலை சாற்றக்கூடிய வழக்கம் இருந்துட்டு வருது. சிவனை அபிஷேக பிரியர்னும் பெருமாளை அலங்கார பிரியர்னும் சொல்லுவாங்க. அதே போல் அனுமனை ஸ்தோத்திர பிரியர் என்று சொல்லுவார்கள். ராம நாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தாமாக விரும்பி வந்து விடுவார் இந்த ஆஞ்சநேயர். ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா என்ற நாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பிரசன்னமாகி விடுவார். தினமும் இந்த நாமத்தை 21 முறை உச்சரித்தால் அனுமனின் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும். ஸ்ரீ ராம ராம ஜெய ராஜா ராம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். ஸ்ரீ ராம ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீ ராம ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீ ராம ஜெயராமா ஜெய ஜெய ராமாங்கிறத நீங்க 21 முறை சொல்லணும். சரிங்களா? தடைகள் நீங்குவதற்கு, காரிய வெற்றி பெறுவதற்கு, பயம் போவதற்கு, சனி உள்ளிட்ட நவ கிரகங்களின் தோஷம் விலகுவதற்கு அனுமனை வழிபடுவாங்க. இதற்காக அனுமனுக்கு வெற்றிலை மாலை அணிவிக்கும் வழக்கம் இருக்கு. அனுமனுக்கு வெற்றிலை மாலை அணிவிக்கும் வழக்கம் வந்ததற்கு ஒரு காரணமும் இருக்கு. சுவாரஸ்யமா இருக்கா? வாங்க தொடர்ந்து அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். ராமாயணத்துல ராவணனோடு நடந்த போர் நிறைவடைந்து ராமர் வெற்றி பெற்று விட்டார். இந்த தகவலை அசோகவனத்தில் ராமரின் வருகைக்காக காத்திருக்கும் சீதா தேவியிடம் விரைந்து சென்று தெரிவித்தாராம் அனுமன். இந்த செய்தியால் மனமகிழ்ச்சி அடைந்த சீதா தேவி ஆஞ்சநேயருக்கு ஏதாவது பரிசு தர விரும்பினாங்களா. உடனடியா தனக்கு அருகில படர்ந்து சென்ற வெற்றிலை கொடியை எடுத்து மாலையாக்கி அனுமனின் கழுத்தில் அணிவித்தாங்களாம் சீதை. மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியின் கைகளால் அணிவிக்கப்பட்ட மாலையால் மனம் மகிழ்ந்து போனார் அனுமன்.
இதனால் சீதா தேவியை போன்று நாமும் வெற்றிலை மாலை அணிவித்தால் அதனால் மனமகிழ்ந்து நமக்கு அனுமன் வெற்றியை தருவார் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாகவே வெற்றிலை மாலை சாற்றும் வழக்கம் வந்தது. பொதுவாகவே வெற்றிலை அப்படின்றது வெற்றியை தரக்கூடிய இலைன்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாகவே அனைத்து விசேஷங்களிலேயுமே வெற்றிலை முக்கியமான பொருளாக பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. சரி, எத்தனை வெற்றிலையில மாலை கட்டணும்? இதே போல் அனுமனுக்கு சாத்தும் மாலையில எத்தனை வெற்றிலைகள் வைக்கணும் தெரியுமா? அதில் பாக்கு வச்சு கட்டணுமா, வெற்றிலையை சுழற்சி தான் கட்டணுமா, விரித்த நிலையில கட்டக்கூடாதா அப்படின்னு பல சந்தேகங்கள் பக்தர்களுக்கு இருக்கு. சாதாரணமா எத்தனை வெற்றிலை வைத்து வேணும்னாலும் நீங்க வெற்றிலை மாலை கட்டலாம். அனுமன் விக்கிரகம் அமைந்துள்ள உயரத்தை பொறுத்து எண்ணிக்கையை நீங்க கணக்கு பண்ணிக்கலாம். சிறியதா இருந்தா 16, 36, 51 என்ற எண்ணிக்கையில் நீங்க வைக்கலாம். பெரிய சிலையாக இருந்தால் 108, 1008 என்ற கணக்கில் நீங்க வச்சு கட்டலாம். வெற்றிலையோட பாக்கு வச்சும் மாலை கட்டலாம். பாக்கு இல்லாம வெறும் வெற்றிலையை வைத்தும் மாலை கட்டலாம். பாக்கோட சேர்த்து வெற்றிலை வைக்கிறது தாம்பூலத்திற்கு சமமானது. இதனால் சிறப்பான மங்களம் தரக்கூடியது என்பதால வெற்றிலையோட பாக்கு வைத்து மாலையா கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ இந்த வெற்றிலை மாலை சாத்துறதுனால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்? குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை, தொழில்ல தடை, வாழ்க்கையில பயம், வியாபாரத்துல உடன் இருக்கிறவங்க ஏமாற்றிடுவாங்களோ என்ற நிலை, தேர்வுல வெற்றி பெறணுன்ற மனக்குழப்பம், எடுத்த காரியங்கள் வெற்றி அடையணும், வீணான பயம் உள்ளவர்கள் அனுமனுக்கு சனிக்கிழமை அமாவாசை மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வெற்றிலை மாலை அணிவித்து வழிபடலாம். என்ன சொந்தங்களே, நம்ம ஆஞ்சநேயருக்கு, அதாவது ஸ்ரீராம பக்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஏன் அணிவிக்கணும், அதற்கான காரணம் என்ன, எத்தனை வெற்றிலை மாலை வச்சு நாம கட்டலாம், அதுல பாக்கு வச்சு கட்டலாமா வேணாமா அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த வீடியோ வாயிலாக நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எந்த மாதிரி நீங்க பூஜை முறையை பண்ணிட்டு வரீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வெற்றிலை மாலை கட்டி போட்டு உங்களுக்கு நடந்த அந்த ஒரு பலன்கள் இருக்கும் இல்லையா, அந்த நடந்த அந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கும் போது இன்னுமே வந்துட்டு அது நிறைய மடங்கு சந்தோஷத்தை தரும்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்த அந்த உண்மையை வந்து நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணலாம். என்னோட நேர்த்தி கடன் பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க, நான் அதை பாக்குறேன். ஓகே, அண்ட் அந்த மாதிரி இனிமேதான் நான் வந்து வெற்றிலை மாலை கட்ட போறேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஸ்ரீ ராமஜெயம், நான் சொன்னேன் இல்லையா, ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எல்லாருமே சொல்லுவீங்கன்னு நம்புறேன். ஓகே சொந்தங்களே, மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களை நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.